எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் வைக்கம் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D, Devanura Mahadeva. So Karnataka எழுத்தாளர் தேவனூர மகாதேவா என்பவருக்கு தான் இப்போ தமிழக அரசுடைய வைக்கம் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மற்ற ஆப்ஷன்லாம் பார்த்தோம்னா சித்தானந்த எஸ் நாயக், இவரும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் தான். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கேன்ஸ் திரைப்பட விழாவில் லாசனப் விருதானது வழங்கப்பட்டது. ஸோ இந்த லாசனப் விருது இவர் இயக்கிய Sunflowers were the first ones to know அப்படிங்கிற குறும்படத்துக்காக தான் வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பாருங்க ஆப்ஷன் பி, அதாவது மா செல்வராசன். ஸோ இவருக்கு இந்த வருஷத்துக்கான கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருதானது மா செல்வராசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ தேவனூர மகாதேவா என்பவருக்கு வந்து இவர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த எழுத்தாளர்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு, சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த தேவனூர மகாதேவா என்பவர் வந்து மைசூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், கர்நாடக மாநிலத்தின் மைசூரை சேர்ந்தவர் தான் தேவனூர மகாதேவா. ஸோ இவருக்கு இப்போ தமிழக அரசு சார்பில் வைக்கம் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வைக்கம் விருது எதுக்காக வழங்கியிருக்காங்கன்னா, இப்போ வைக்கம் போராட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது. வைக்கம் எங்கே இருக்கு அப்படின்னா கேரளால. ஸோ கேரள மாநிலத்தின் கோட்டயத்துல தான் வைக்கம் இருக்கு. இந்த வைக்கத்துல பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்தவங்க வந்து வரக்கூடாது, அதாவது கோவிலுக்குள்ள நுழையக்கூடாது, கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய தெருக்களில் வந்து தாழ்த்தப்பட்ட சாதியினர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடை இருந்தது. ஸோ இதுக்கு எதிராக தான் இந்த வைக்கம் போராட்டம் நடத்தப்பட்டது. ஸோ அதனால இது என்ன சொல்லுவோம், கோவில் நுழைவு போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வைக்கம் போராட்டம்ங்கிறது ஒரு கோவில் நுழைவு போராட்டம். ஸோ இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்டது. இப்போ என்ன வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அப்போ இந்த வைக்கம் போராட்டம் நடத்தப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இந்த நூறு ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில தான் வைக்கம் விர வைக்கம் விருதானது வழங்கப்பட்டிருக்கு தேவனூர மகாதேவா என்பவருக்கு. அதே மாதிரி இந்த நூறு ஆண்டுகள் நிறைவு பெற்றதை அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளால வைக்கத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. ஸோ அதுல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று கேரளால வைக்கத்துல இருக்கக்கூடிய பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை வந்து திறந்து வைக்க போறாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அங்கே நினைவகம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நினைவகமானது இப்போ புதுப்பிக்கப்பட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட இருக்கு. இப்போ வைக்கம் விருது வந்து தேவனூர மகாதேவா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான பரிசு தொகையாக பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்துக்கான காசோலை, பாராட்டு சான்றிதழ் மற்றும் தங்கமுலாம் பூசிய பதக்கமானது அவருக்கு வழங்கப்படுது. இரண்டாவது கேள்வி, அரசியல் சட்டத்தின் டேஷ் பிரிவின்படி ராஜ்யசபா தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியும். ஆன்சர் ஆப்ஷன் பி, சட்டப்பிரிவு அறுபத்தி ஏழு பி. ஸோ அரசியலமைப்பு சட்டப்பிரிவு அறுபத்தி ஏழு பிவின் படி பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவுடைய தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை வந்து கொண்டு வர முடியும். ஸோ எந்த article? Article sixty seven B note பண்ணிக்கோங்க.
ஸோ கவனிங்க, இப்போ வந்து ராஜ்யசபாவுடைய தலைவரை தான் பதவி நீக்கம் செய்வதற்கு செய்வது குறித்து இந்த சிக்ஸ்டி செவன் பில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ராஜ்யசபா ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜ்யசபா அப்படிங்கிறது மாநிலங்களவை. இப்போ நாடாளுமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு அவைகள் இருக்கும். ஒன்று வந்து ராஜ்யசபா, இன்னொன்று வந்து லோக்சபா. லோக்சபா அப்படிங்கிறது மக்களவை, ராஜ்யசபா அப்படிங்கிறது மாநிலங்களவை. மாநிலங்களவையோட தலைவராக யார் இருப்பாங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவையுடைய தலைவராக இருப்பாங்க. அப்போ இப்போ யார் துணை குடியரசுத் தலைவராக இருக்காங்க அப்படின்னா ஜெகதீப் தன்கர். ஸோ ராஜ்யசபாவுடைய உறுப்பினராக தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கரை அவருடைய தலைமை பொறுப்பிலிருந்து நீக்குவதற்காக பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை கொண்டு வர்றதுக்கு எதிர்கட்சிகள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான நோட்டீஸை வந்து இப்போ அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ எப்படி ராஜ்யசபாவுடைய தலைவரை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சட்டப்பிரிவுல குறிப்பிட்டிருக்காங்கன்னா சிக்ஸ்டி செவன் பி. ஸோ அரசியலமைப்பின் அறுபத்தி ஏழாவது பிரிவின்படி பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா தலைவருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். இப்படி நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வராங்க இல்லையா, அந்த தீர்மானம் வந்து ரெண்டு அவைகள்லையுமே, அதாவது மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவைகள்லையுமே நிறைவேற்றப்பட்டாதான் அந்த ராஜ்யசபாவுடைய தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். ஸோ இப்போ இதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ராஜ்யசபா தலைவரை பதவி நீக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது எம்பிக்களுடைய ஆதரவு தேவைப்படும். ஐம்பது எம்பிக்கள் ஆதரவு தெரிவிச்சாதான் அந்த தீர்மானத்தை கொண்டு வர முடியும். ஸோ அந்த தீர்மானத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நோட்டீஸ் அனுப்பணும். ஸோ ஒரு பதினான்கு நாட்களுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்வதற்கான ஒரு தீர்மானம் கொண்டு வருவதற்கான நோட்டீஸை வந்து வழங்கணும். ஸோ வழங்கினாதான் அந்த தீர்மானத்தை கொண்டு வர முடியும். ஸோ அந்த தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதை மாநிலங்களவை மற்றும் மக்களவை ரெண்டு அவைகள்லையுமே நிறைவேற்றப்படணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பதவி நீக்கம் செய்ய முடியும். ராஜ்யசபாவுடைய ராஜ்யசபா தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்யப்படலாம். மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer Saudi Arabia. So உலகக்கோப்பை கால்பந்து போட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஸோ இப்போ எப்படி ஒலிம்பிக் போட்டி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. இப்போ லாஸ்ட்டாக கூட முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி வந்து பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடைபெற்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காவது ஒலிம்பிக் போட்டியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் நடைபெற இருக்கு. ஸோ ஒலிம்பிக் போட்டி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. அந்த மாதிரி உலகக்கோப்பை கால்பந்து போட்டியும் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லாஸ்டா வந்து உலகக்கோப்பை போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில எந்த அணி சாம்பியன் ஆனது, எந்த அணி வந்து வின் பண்ணிருக்காங்க, இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வந்து சவுதி அரேபியா நடத்த இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, உலகக்கோப்பை கால்பந்து போட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. ஸோ அப்போ அடுத்த போட்டி எப்போ நடைபெறும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஏன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தானே நடத்தப்படுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ இந்த மூன்று நாடுகள் வந்து நடத்த போறாங்க. ஸோ முதன்முறையாக கால்பந்து போட்டியை இந்த மூன்று நாடுகள் நடத்துறது இதுதான் முதன்முறை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில நாற்பத்தி எட்டு அணிகள் வந்து பங்கேற்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி முப்பதுல உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நடைபெறும்.
ஸோ அந்த போட்டியை வந்து தென் அமெரிக்கா வந்து ஹோஸ்ட் பண்ண இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ then அமெரிக்காவுடைய மொராக்கோ, ஸ்பெயின், போர்ச்சுகல் ஆகிய நாடுகள் வந்து இதை ஹோஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இந்த உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை எந்த நாடு வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படின்னா சவுதி அரேபியா தான் நடத்த போறாங்க. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை டேஷ் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூத்தி எண்பது மாணவர்கள். ஸோ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் அப்படின்னா இப்போ முனைவர் பட்டத்துக்கு படிக்கிறாங்களே, பிஹெச்டி படிக்கிறாங்களே மாணவர்கள், அவங்களுடைய படிப்புக்கு வந்து அவங்க தொடரும் வகையில தான் இந்த ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பயன்பெறக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நூத்தி இருபதாக இருந்தது. ஸோ அந்த எண்ணிக்கையை இப்போ நூத்தி எண்பதாக அதிகரிச்சிருக்காங்க. கவனிங்க, முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது தமிழ்நாட்டில். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த ஊக்கத்தொகையானது வழங்கப்படுகிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை வந்து நூத்தி இருபதுலேருந்து இப்போ நூத்தி எண்பதாக அதிகரிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி திறமையை மேம்படுத்துறது, அவங்க புதிய கண்டுபிடிப்புகளை வந்து ஊக்கப்படுத்துவதை நோக்கமாக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் எப்படி இந்த பயனாளி, இந்த திட்டத்துக்கான ஊக்கத்தொகை வழங்குவதற்கான பயனாளியை எப்படி சூஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தேர்வு நடத்துவாங்க, தகுதி தேர்வு. ஸோ அது யாரால நடத்தப்படுது அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் தான் நடத்தப்படுது. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு தகுதி தேர்வு வந்து நடத்துவாங்க. ஸோ அந்த தேர்வின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மாணவர்களுக்கு தான் இந்த திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகையானது வழங்கப்படும். ஸோ அதன்படி இப்போ பிஹெச்டி, அதாவது முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். எத்தனை வருஷத்துக்கு இந்த இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னா மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது தவிர இதர செலவினங்களுக்காகவும் தொகை வந்து உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஸோ அதன்படி இப்போ கலைப்புலம் தொடர்பான மாணவர்களுக்கு, கலைப்புலம்னா இப்போ ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்டாக இருக்காங்க, ஆர்ட்ஸ்ல வந்து பிஹெச்டி பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆண்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அடுத்து இப்போ அறிவியல் பாடப்பிரிவு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி அறிவியல், மேக்ஸ் இந்த மாதிரி அறிவியல், அதாவது எம்எஸ்சின்னு சொல்லுவோம் இல்லையா, பிஹெச்டி சயின்ஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் ஆண்டுக்கு. அடுத்து கூடுதலாக மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் வந்து இதர செலவின தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, காலவரிசையில் பாரதியார் படைப்புகள் என்ற நூலை வெளியிட்டவர் யார்? Answer option C Narendra Modi. So இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இப்போ வந்து காலவரிசையில் பாரதியார் படைப்புகள் அப்படிங்கிற நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். பாரதியாருடைய பிறந்த தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினோராம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ இவருடைய பிறந்த தினத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய எல்லா நூல்களும் தொகுப்பு தொகுக்கப்பட்ட ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா கால வரிசையில் பாரதியார் படைப்புகள். ஸோ அவர் ஸ்டார்டிங்லேருந்து இறுதி வரைக்கும் அவர் எழுதிய நூல்கள்லாம் தொகுக்கப்பட்டு ஒரே நூலாக காலவரிசையில் பாரதியார் படைப்புகள் அப்படிங்கிற பேர்ல வந்து வெளியிடப்படுது. இதை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாரதி அறிஞர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சீனி விஸ்வநாதன் அவர்கள் தான் இந்த நூலை வந்து இருபத்தி மூன்று தொகுதிகளாக தொகுத்திருக்காரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அலையன்ஸ் பதிப்பகம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி பார்த்தோம்னா பாரதியார் வந்து தமிழ் கவிஞர் மற்றும் இவர் வந்து சுதந்திர போராட்ட வீரரும் கூட. ஸோ பாரதியார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா அப்படிங்கிற இதில் வந்து தொடங்கியிருக்காரு. மேலும் இந்த அரசியல் கார்ட்டூன்கள் வந்து வெளியான முதல் தமிழ் செய்தித்தாளும் பாரதியாரால் தொடங்கப்பட்ட இந்த இந்தியா இதழில் தான் வெளியானது. அடுத்த ஆறாவது கேள்வி, தேசிய பஞ்சாயத்து விருதுகள் எத்தனை பஞ்சாயத்துகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ஐந்து. ஸோ கவனிங்க, தேசிய பஞ்சாயத்து விருதுகள் சிறப்பாக செயல்படக்கூடிய பஞ்சாயத்துகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்படுது. ஸோ இந்த வருஷமும் வழங்கியிருக்காங்க. ஸோ யார் வழங்கியிருக்காங்கன்னா பிரதமர் சாரி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் தேசிய பஞ்சாயத்து விருதுகளை இன்னைக்கு வழங்கியிருக்காங்க. அதாவது ரீசெண்டாக வழங்கியிருக்காங்க. எத்தனை பஞ்சாயத்துகளுக்கு வழங்கியிருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு பஞ்சாயத்துகளுக்கு வழங்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பதினேழு பஞ்சாயத்துகள் வந்து பெண்களால் வழி நடத்தப்படக்கூடிய பஞ்சாயத்துகள் சொல்லியிருக்காங்க. மொத்தமா நாற்பத்தஞ்சு, அதுல பெண்களால் வழி நடத்தப்படக்கூடிய பதினேழு பஞ்சாயத்துகளுக்கு தேசிய பஞ்சாயத்து விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம நாட்டில் உள்ள மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு சதவீத மக்கள் தொகை வந்து கிராமப்புறங்கள்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி முர்மு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, சூப்பர் ஆப் செயலி டேஷ் சேவைகளை வழங்கும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஆன்சர் ரயில்வே சேவைகள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரயிலில் பயணிக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு தேவையான வசதிகளை வந்து எல்லா எல்லா வசதிகளையும் ஒரே இடத்துல கிடைக்கும் வகையில தான் இந்த சூப்பர் ஆப் அப்படிங்கிற செயலியை வந்து ரயில்வே வந்து உருவாக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ ரீசெண்டாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரயில்வே சட்ட திருத்த மசோதாவை வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ அது வந்து மக்களவையில் இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதா எதுக்காக அப்படின்னா ரயில்வேவுடைய செயல்பாட்டை வந்து இன்னும் ஊக்குவிக்க ஊக்கப்படுத்தும் வகையிலையும் அந்த ரயில்வே வந்து இன்னும் சுதந்திரமாக செயல்படும் வகையில தான் இந்த மசோதாவானது இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணி அது மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி சூப்பர் ஆப் செயலி, ஸோ ரயில் சேவைகளை வழங்குவதற்காக தான் இந்த சூப்பர் ஆப் செயலி. ஸோ இந்த சூப்பர் ஆப் செயலியில் என்னென்ன வசதிகள்லாம் வழங்குவாங்க அப்படின்னா இப்போ டிக்கெட்லாம் ஆன்லைன்லேயே வந்து முன்பதிவு செஞ்சிருவாங்க இல்லையா, ஸோ அப்படி முன்பதிவு செய்யப்படாத ரயில் நிலைய பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்வதற்காக இந்த செயலி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே முன்பதிவு செஞ்சிருப்பாங்க. அப்படி முன்பதிவு செய்யப்படாத பயண சீட்டுகளை முன்பதிவு செய்வ செய்யும் வசதி இந்த செயலி மூலமா வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம ட்ரெயின்ல வந்து பயணிக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா அது தொடர்பான புகார்களை இந்த செயலி மூலமாக நம்ம அளிக்கலாம். அதே மாதிரி ரயில்களை கண்காணிக்கிறது இது போன்ற சேவைகள் அளிக்கும் வகையில தான் ரயில்வே அமைச்சகம் வந்து இந்த சூப்பர் ஆப் அப்படிங்கிற செயலியை வந்து உருவாக்கிட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஸோ ஆங்கிலேயர்கள் காலத்துல கொண்டு வரப்பட்ட மூன்று பழைய சட்டங்களுக்கு மாற்றாக மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களானது கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து இந்த வருஷம் ஜூலை முதல் தேதி அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதுல ஒரு சட்டம் தான் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம். ஸோ பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம், இதுதான் அந்த மூன்று சட்டம். அதுல ஒண்ணுதான் பாரதிய நியாய சன்ஹிதா. எப்போ இந்த மூணு சட்டமும் இயற்றப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இயற்றப்பட்டது. அமலுக்கு எப்போ வந்ததுன்னா இந்த வருஷம் ஜூலை முதல் தேதி. ஸோ கவனிங்க, இப்போ எதுக்காக இந்த பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து திருமணத்துக்கு அப்புறமா இப்போ பதினெட்டு வயதுக்கு முடி பதினெட்டு வயதுக்கு அப்புறமா திருமணம் ஆகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி திருமணம் நடந்ததுக்கு அப்புறமா கட்டாய பாலியல் உறவை வந்து மேற்கொள்றாங்கன்னா அதை குற்றமாக்கும் திட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்றாங்க மத்திய அரசு அப்படின்னா, ஏற்கனவே பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்துடைய பிரிவுகளான எழுபத்தி நான்கு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஆறு, எண்பத்தி அஞ்சு, அப்புறம் பெண்களுடைய பாதுகாப்பு மற்றும் குடும்ப வன்முறை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்துல திருமண உறவுல இருக்க பெண் இருக்கக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்பு, அவங்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்கான தண்டனைகள் ஏற்கனவே இருக்கு, அதுக்கான போதிய தீர்வுகள் இந்த சட்டப்பிரிவுகள் இந்த சட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமணத்துக்கு அப்புறமா அதை வந்து நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களை வந்து குற்றமாக்குவதற்கான திட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச நடுநிலைமை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. ஸோ இன்றைய தினமான டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தான் சர்வதேச நடுநிலைமை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ இந்த தினம் அனுசரிக்கப்பட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன சர்வதேச நடுநிலைமை தினம், எதுக்காக இது அனுசரிக்கப்படுதுன்னா, இப்போ ஒரு நாட்டில் வந்து போர் நடக்குது, அந்த போர்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு நாடு பங்கேற்க கூடாது, இன்னொரு நாடு பங்கேற்றா அடுத்து இன்னொரு நாடுக்கு இன்னொரு சப்போர்ட் வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு நாடு ஏற்கனவே ஒரு நாட்டில் போர் நடக்குதுன்னா இன்னொரு நாடு அதுக்கு வந்து அதில் வந்து பங்கேற்கக்கூடாது, பங்கேற்காம பாரபட்சம் இல்லாம சமநிலையோட அதை வந்து அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியுறுத்தி தான் இந்த சர்வதேச நடுநிலைமை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினால தான் இந்த தினமானது தொடங்கப்பட்டது. ஸோ அதன்படி நம்ம ஐக்கிய நாடுகள் பற்றி பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட்டது. இதோடைய ஹெட் குவார்டர் வந்து நியூயார்க்ல இருக்கு. இதோடைய செக்ரட்டரி ஜெனரலாக யார் இருக்காங்கன்னா அன்டோனியா குடேரஸ். இதுல மெம்பர் கண்ட்ரிஸ் எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு அப்படின்னா நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினோராம் தேதி வந்து சர்வதேச மலைகள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அதுதான் கீழே கொஸ்டின் இருக்கு. பத்தாவது கேள்வி, சர்வதேச மலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பதி சாரி டிசம்பர் பதினோராம் தேதி சர்வதேச மலைகள் தினம், இன்டர்நேஷ்னல் மவுண்டைன் டே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினோராம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு யுனெஸ்கோ தான் இந்த டிசம்பர் பதினோராம் தேதியை வந்து சர்வதேச மலைகள் தினமாக அறிவிச்சிருக்கும். ஸோ யுனெஸ்கோ அப்படின்னா United Nations Educational and Scientific Cultural Organisation, அதை தான் வந்து நம்ம யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்கிறோம். அதாவது ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு. ஸோ இந்த யுனெஸ்கோ தான் வந்து சர்வதேச மலைகள் தினமாக டிசம்பர் பதினொன்று வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா mountain solution for a sustainable future, innovation, adaptation and youth அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம ரீசெண்டாக தான் வந்து கழிவுநீர் தொட்டி மரணங்களில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து முதலிடத்துல இருக்குது, இந்தியாவிலே அதிகமான கழிவுநீர் தொட்டி மரணங்களோட முதலிடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அது தொடர்பாக தான் இந்த ஷார்ட் நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நாட்டில் வந்து இந்த மாதிரி சாக்கடைகள், கழிவுநீர் தொட்டிகள்லாம் வந்து சுத்தம் செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சுத்தம் செய்யும் போது உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகள் வந்து தலா முப்பது லட்சம் ரூபாயை வந்து இழப்பீடாக வழங்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து குறைந்தபட்சம் இழப்பீடாக பத்து லட்சமாகவும் நிரந்தர ஊனமுற்றவங்களுக்கு இருபது லட்சமாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு நம்ம நாட்டில். நெக்ஸ்ட் பாதாள சாக்கடையில இறங்கி சுத்தம் செய்யக்கூடிய தொழிலாளர்களை வந்து பணியமர்த்துவதற்கு தடை செய்வதற்காகவும் அவர்களுடைய மறுவாழ்வுக்காகவும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல சட்டமானது இயற்றப்பட்டது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பாத்தீங்கன்னா பாதாள சாக்கடை கழிவு தொட்டிகளை சுத்தம் செய்யறதுல நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனா அது தொடர்பாக எந்த ஒரு வழக்குகளுமே பதிவாகலை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மருத்துவ கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்காக எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாயில பாத்தீங்கன்னா மாநில மருத்துவ கல்வி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஆரஸ்னிக் ஆரஸ்னிக் அப்படிங்கிறது ஒரு ஏவுகணை, ரஷ்யாவுடைய ஏவுகணை. இது ரீசெண்டாக பார்த்துருப்போம். ரஷ்யா பார்த்தீங்கன்னா அதிநவீன ஆரஸ்னிக் ஏவுகணை வந்து உருவாக்கியிருக்காங்க உக்ரைன்ல வந்து தாக்குதல் நடத்தும் வகையில். ஸோ ஒளியை விட பத்து மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை தான் ரஷ்யாவுடைய ஆரஸ்னிக் ஏவுகணை. இந்த ஆரஸ்னிக் ஏவுகணை மூலமாக உக்ரைன்ல தாக்குதல் நடத்துவதற்கான அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு எச்சரிச்சிருக்காங்க. அடுத்து பிரணாப் முகர்ஜி பிரணாப் முகர்ஜி அவர்களுடைய பிறந்த தினமானது இப்போ டிசம்பர் பதினோராம் தேதி வந்து அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம நாட்டுடைய பதிமூன்றாவது குடியரசுத் தலைவர் தான் பிரணாப் முகர்ஜி. அடுத்து ரிசர்வ் வங்கியுடைய புதிய ஆளுநராக இருபத்தி ஆறாவது ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருபத்தி ஐந்தாவது ரிசர்வ் வங்கி ஆளுநராக யார் இருந்தாங்க அப்படின்னா சக்திகாந்த தாஸ் அவர்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பதினைந்தாம் தேதி, அதாவது டிசம்பர் பதினைந்துல பார்த்தீங்கன்னா S I test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோனா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. உங்களுக்கு மொத்தமாக நாற்பத்தி நாலு டெஸ்ட் இருக்கும்.
உங்களுக்கு எல்லா யூனிட்டுமே இதில் கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் இருக்கும். ஸோ இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது டவுட் இருக்குனாலும் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் இந்த இயர் ஜூலைலேருந்து அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் மந்த்லி current affairs டெஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். Only டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா டூ ஃபிஃப்டி. படிக்கிறதுக்கு மந்த்லி current affairs பிடிஎஃபோட டெஸ்ட் பேட்சும் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸு. ஸோ முன்ன சொன்ன மாதிரியே பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, நியூ புக்கு, அடுத்து ஓல்டு புக் தமிழ் ஸ்டார்ட் பண்ணுறோம். Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் வைக்கம் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தேவனூர மகாதேவா. இரண்டாவது கேள்வி, அரசியல் சட்டத்தின் டேஷ் பிரிவின்படி ராஜ்யசபா தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியும். ஆன்சர் சட்டப்பிரிவு அறுபத்தி ஏழு பி. மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer Saudi Arabia. நான்காவது கேள்வி, முதலமைச்சர் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை டேஷ் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆன்சர் நூத்தி எண்பது. ஐந்தாவது கேள்வி, காலவரிசையில் பாரதியார் படைப்புகள் என்ற நூலை வெளியிட்டவர் யார்? Answer option C Narendra Modi. ஆறாவது கேள்வி, தேசிய பஞ்சாயத்து விருதுகள் எத்தனை பஞ்சாயத்துகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ஐந்து. ஏழாவது கேள்வி, சூப்பர் ஆப் செயலி டேஷ் சேவைகளை வழங்கும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. Answer railway. எட்டாவது கேள்வி, பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச நடுநிலைமை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி. பத்தாவது கேள்வி, சர்வதேச மலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பதினோராம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.